படையப்பா படம் பார்த்தீங்களா? படையப்பா படம் பார்த்தீங்களா? அதுல ரஜினிகாந்த் செந்திலும் பொண்ணு பார்க்க போவாங்கல்ல, அந்த சட்டை அழுக்காயிடும். ரஜினிகாந்த் சட்டையை செந்தில் கொடுத்துருவாரு. அப்புறம் யார் மாப்பிள்ளைன்னு கேட்டோடனே மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டுக்கிற சட்டை என்னது. அதே தான் நம்ம அமைச்சர் இங்க இருக்கிறார், கரண்ட் அமைச்சர். ஷாக் அடிக்கும். இந்த 3 ஆண்டுகளில் 4 முறை மின் கட்டணத்தை உயர்த்திய அரசு இந்த திமுக அரசு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாத மாதம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு உங்க வாக்குறுதி? ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்க வாக்குறுதி என்னாச்சு? சுவாக, அவ்வளவுதான். இதுல நான் கேட்டேன், சரி நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு ஏன் எடுக்கலன்னு கேட்டா, அது ஸ்மார்ட் மீட்டர் வந்தாதான் நாங்க எடுப்போம். சரி, எப்போ ஸ்மார்ட் மீட்டர் வரும்னா இன்னும் 3 வருஷம், இன்னொரு 4 மாசம் நீ போற, இவ்வளவு நாள் ஏன் கொண்டு வரலன்னா அதுக்கு நாங்க டெண்டர் போட்டோம். ஏன் டெண்டர் போட்டு சீக்கிரம் கொண்டு வந்திருக்கலாமேனா, இல்ல டெண்டர் போடுற நேரத்துல நம்முடைய ஒரு தியாகி ஒருத்தர் இருக்கார்ல, இதுக்கு முன்பு அமைச்சரா இருந்தார்ல, 471 நாள் இந்திய விடுதலைக்காக ஜெயிலுக்கு போனார். யாரு? தியாகி செந்தில் பாலாஜி. அவர் ஜெயிலில் இருந்த நேரத்துல இந்த டெண்டர் வெளியில வந்துடுச்சான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவர் வெளியில வந்துட்டாரு, இப்ப ரீடெண்டர் விடுறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், அவர் தான் மாப்பிள்ளை, அவர் போட்டுக்கிற சட்டை என்னதுன்னா, இவர் தான் அமைச்சர், ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை எங்க? செந்தில் பாலாஜி. அவர் என்ன சொன்னார்னா இவர் கேட்கணும். இவர் அமைச்சர், அவ்வளவுதான். அவர் என்ன சொல்றாரோ இவர் கேட்கணும். இப்படி எல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஒரு ஆட்சியா? கேடுகட்ட ஆட்சி நடந்தது. அந்த ஸ்மார்ட் மீட்டரும் எப்படின்னா, அந்த ஸ்மார்ட் மீட்டரோட விலை 4000 ரூபாய் தான். ஆனா இவங்க டெண்டர் எப்படின்னா 15,000 ரூபாய் ஒரு ஸ்மார்ட் மீட்டர்னு ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு ஸ்மார்ட் மீட்டர் வாங்க போறாங்க தெரியுமா? 3 கோடி. 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர். ஒரு ஸ்மார்ட் மீட்டர் 4000 ரூபாய். இவங்க விலைக்கு கொடுக்க வாங்குறது 15,000 ரூபாய். ஒரு ஸ்மார்ட் மீட்டர்ல 11,000 ரூபாய். 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்னா அடேங்கப்பா எப்பா, அது கணக்கே போட முடியாது. அதனால அமைச்சர் அவர்களே, தயவு செய்து அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர்ல கையெழுத்து போடாதீங்க. இல்ல நீங்களும் இன்னும் 6 மாசத்துல உள்ள போக வேண்டியதா இருக்கும்.
தப்பிச்சுங்க, வேண்டாம், தப்பிச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் உள்ள போக போறாங்க 6 மாசத்துல. ஏன்னா எவ்வளோ ஊழல், தினம் பார்த்தா ஊழல் ஊழல் ஊழல், கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு. அதாவது இந்த மணல் கொள்ளைய அடிச்சிருக்கிறானுங்க பாரு, சாதாரண மணல் கொள்ளையடு. இந்த கொள்ளிடத்தை தான் அதிகமா படுபாவீங்க. ஆட்சி வர்றதுக்கு முன்பு இந்த கொள்ளிடத்துல 5 தடுப்பணை கட்டுவோம்னு சொன்னீங்க 3000 கோடியில. ஒரு தடுப்பணை கட்டினீங்களா ஐயா? ஒரே ஒரு தடுப்பணை. ஏன் மணல் எடுக்க முடியாதான்? படுபாவீங்களா? வயிறு எரியுதியா? எவ்வளோ தடுப்பணை கட்டினா இந்த தண்ணி தேங்கி நின்று எவ்வளோ மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதுல இல்ல, தடுப்பணை கட்டல, ஒன்னும் கட்டல, மணலை கொள்ள. எவ்வளவு தெரியுமா? 2023ல தமிழ்நாட்டுல 23 மணல் குவாரிகள்ல எவ்வளவு தெரியுமா அரசுக்கு வருமானம் வந்திருக்குதா? 27 கோடியா. 23 மணல் குவாரி தமிழ்நாடு முழுவதும். அப்போ 23 குவாரியில ஒட்டுமொத்தமா ஒரு வருஷத்துல தமிழ்நாடு அரசுக்கு வருமானம் 27 கோடி. இது தமிழ்நாடு அரசு கொடுத்த புள்ளி விவரம். இதுல என்ன கணக்குனா, ஒரு குவாரியில ஒரு நாளைக்கு 8 லாரி தான் போதாம். அப்படியா? அப்படியா? பள்ளிக்கூடம் பிள்ளைங்களை கேட்டாதான் சொல்லும். அது பள்ளிக்கூடம் அதாவது 5 நிமிஷத்துக்கு 8 லாரி போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு நாளைக்கு 8 லாரி கணக்கு வச்சிருக்கிறானுங்க படுபாவிங்க, கொள்ளக்காரனுங்க. யாரையா ஏமாத்த போறீங்க? எப்படியா ஏமாத்துறீங்க நீங்க? அமலாக்கத்துறை 4700 கோடி ஊழல் நடந்திருக்கு, மணல்ல கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறுகிய காலத்துல. ஆனா இப்படி அமலாக்கத்துறை சொல்றதுக்கும் அதுக்கே கோர்ட்டுக்கு போய் அதுக்கு மேல்முறையீடு பண்ணுவானுங்களாம். கிட்னி திருட்டு நடந்திருக்குது, அப்ப அடுத்து அங்கே பேசணும். கிட்னி திருட்டுக்கு உச்சநீதிமன்றம் போறானுங்க இந்த திருடனுங்க. ஆனா நமக்கு தீர்ப்பு வந்து 1313 நாள் வந்தோம், உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு வந்தோம். அந்த தீர்ப்பை அமல்படுத்த துப்பில்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். துரோகி திமுக வீட்டுக்கு அனுப்பணும்.